தீபக்கோட எரிச்சல், வருந்தின சிவகுமார், ஒதுக்கப்படுறாரா ராணவ் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான பிக் பாஸ்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக போட்டியாளர்கள் பள்ளி பிள்ளைகளாக மாறி வீக்லி டாஸ்க் வந்துட்டு ஆரம்பிச்சுது. ஸோ இந்த எபிசோடு கொஞ்சம் கலகலப்பாக தான் போச்சு. ஆனால் அதிக அளவில் சுவாரஸ்யம் இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க மனசளவில் பள்ளி பிள்ளைகளாக மாறலை. சுமாரான போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரியா கருதப்பட்ட வர்ஷினி பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் கதாபாத்திரத்தை பயங்கர சிறப்பாக கையாண்டாங்க. வீட்டு பணி டாஸ்க்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 நபர்களை தேர்வு செஞ்சு அனுப்பணும். வழக்கம் போலவே ஆண்கள் ஓகேடா மச்சான் அப்படிங்கிற மாதிரியா நிமிஷத்துக்கும் குறைவான நேரத்தில் தேர்வு பண்ணிட்டாங்க. அதே போல் வழக்கம் போலவே பெண்கள் டீமில் இழுபறியும் தள்ளுமுள்ளும் நடந்துச்சு. எனக்கு இந்த கேம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ராயனும் மஞ்சரியும் சொன்னாங்க. ஒருத்தர் கேம் நல்லா ஆடுறாங்கன்னா அவங்களே தொடர்ந்து அனுப்ப முடியுமா? தெரியாதவங்களையும் அனுப்பிடாதானே அவங்களுடைய திறமை வெளியே வரும், கற்றுக்க முடியும். இந்த மாதிரியா பெண்கள் நடுவில் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் நடந்துச்சு. இந்த விஷயத்தில் ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையில மோதல். ரியாவுக்கு சௌந்தர்யா ஆதரவு கொடு. ஆனால் ஆட தேர்ந்தெடுக்கப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா பவித்ரா. மாற்றி மாற்றி பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி Jacqueline சொல்ல, மொதல் 2 வாரம் இப்படி தான் என்னையும் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா புலம்புனாங்க. ஆட்டம் ஆரம்பிச்சுது. எனக்கு கேம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன ராயனும் மஞ்சரியும் அதை உண்மை அப்படிங்கிற மாதிரி நிரூபிச்சாங்க. அவங்க திறமையை ஆடிக்கிட்டு இருக்க பவித்ரா தடுமாறினாங்க. ராயன் சொல்லி தந்தாலுமே கத்திக்கிட்டே இருந்தா எனக்கு ஆட வராது அப்படிங்கிற மாதிரி ஆட்சேபித்தாங்க. எதிர்பக்க ஆண்கள் டீம்ல விஷாலும் ஜெஃப்ரியும் நல்லா ஆட சிவகுமார் தடுமாறினார். ஆட்டோ ஸ்டியரிங் மாதிரி அவர் இஷ்டத்துக்கு ஆட்ட பந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ல விழாதபடி மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு போட்ட பந்துமே கீழே விழுந்துச்சு. வெறும் 3 புள்ளிகள் வித்தியாசத்தில் பெண்கள் டீம் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வீட்டு பணி டாஸ்கில் வென்றாங்க. சரியா ஆடாத சிவகுமாரை வெடிகுண்டு Deepak பார்த்தீங்கன்னா கோவிச்சுக்கிட்டாரு. அவங்க 2 பேரும் எப்படி ஆடுனாங்க பாருங்க, இப்போ பாருங்க நாம தான் கழுவணும் பெருக்கணும் இந்த மாதிரி Deepak பார்த்தீங்கன்னா சலிச்சுக்கிட்டாரு. Deepak முகத்தை காட்டினதுனால மனசு புண்பட்ட Shiva தன்னிச்சையா கண்ணீர் விட என்னன்னு சொல்லுங்க, என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு இன்னமும் அணத்தை வச்சாரு ரஞ்சித். நான் போட்ட பாயிண்ட் எல்லாமே கவனிக்கல, கடைசியில போடாதது மட்டும் வச்சு திட்டினா என்ன அர்த்தம்? இவரு கூட தான் பாட்டில் டாஸ்க்ல சரியாடலை, யாராச்சும் கேட்டாங்களா? எனக்கும் கத்த தெரியும், ஆனா இந்த மாதிரி சொடக்கு போட்டு சொன்ன Shiva வை சமாதானப்படுத்தினாரு ரஞ்சித். ஏன்னா ஆண்கள் டீம்லையும் ஒரு பயங்கர சண்டை காத்துட்டு இருக்குது. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு சகஜம் அப்படிங்கிற வடிவேலுவோட தத்துவம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சாஸ்வமானது தான். ஒருவேளை Deepak போயிருந்து அவரும் கூட இப்படி சொதப்பியிருக்கலாம். சீனியர் அப்படிங்கிற பந்தாவை Deepak காமிச்சது தவறான விஷயம். இத்தனை வாரங்களா பெண்கள் செஞ்ச வீட்டு பணியை சவாலாக எடுத்துக்கிட்டு ஆண்களும் செய்யலாம்ல, நாம அதிக பாயிண்ட் எடுத்தோம் தூக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறமா புலம்புனாரு முத்து. இந்த வாரத்துக்கான டாஸ்க் அறிவிச்சாரு Bigg Boss. BB residential school. இதை கேட்டதும் மக்கள் பார்த்தீங்கன்னா உற்சாகமானாங்க. சௌந்தர்யாவோட வாய் பார்த்தீங்கன்னா ஓ அப்படிங்கிற மாதிரி மாறிச்சு. டாஸ்க் விதிகள், கேரக்டர்ஸ், டிசைன்ஸ் இது எல்லாமே வாசிக்கப்பட்டுச்சு. ஒரு காலத்தில் ஓஹோன்ற ஸ்கூல் நிறுவனரோட மறைவிற்கு அப்புறமா சரியான தலைமை இல்லாமல் வழி தவறி போயிடுச்சு. இந்த மாதிரி முதல் பாயிண்ட்டை வாசிக்க ஆரம்பிச்சாரு முத்து.
இவர் மறைந்த நிர்வாகியினுடைய மகள், விவாகரத்து பெற்றவர், அயன் லேடி, மாணவர்களுக்கு ஒழுக்கம் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுபவர். இவர் எடுக்கிற முடிவே இறுதியானது. மிக முக்கியமாக இந்த கதாபாத்திரத்தை வர்ஷினிக்கு தந்த ஆச்சரியப்படுத்தினார் பிக் பாஸ். இப்படியாச்சும் அவங்களுடைய திறமையை காட்டட்டும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வாய்ப்பு கொடுத்துருப்பாரு போல. இதை வர்ஷினி நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். தன்னுடைய கேரக்டர்லேருந்து அவங்க வெளியே வரவே இல்லை.